Hello, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் எல்லாம் என்னை மிஸ் பண்ணுறது, நீங்கள் அனுப்பிச்ச மெசேஜஸ் இதெல்லாம் படிக்கும்போது ஆஹ், நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவன். கடவுள் என்னை ரொம்ப ப்ளெஸ் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தோணுது. Thank you so much. என்றைக்குமே உங்களை நான் ஏமாற்ற மாட்டேன். என்றைக்குமே உங்களை நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். You are the pulse of my life. உங்களுக்காக இன்னிலேருந்து காத்தால எட்டு மணிக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. எட்டு மணிலேருந்து சன் டிவி பாருங்கள். You will come to know about it. Thank you so much for all the love always. Hello, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் எல்லாம் என்னை மிஸ் பண்ணுறது, நீங்கள் அனுப்பிச்ச மெசேஜஸ் இதெல்லாம் படிக்கும்போது ஆஹ், நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவன். கடவுள் என்னை ரொம்ப ப்ளெஸ் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தோணுது. Thank you so much. என்றைக்குமே உங்களை நான் ஏமாற்ற மாட்டேன். என்றைக்குமே உங்களை நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். You are the pulse of my life. உங்களுக்காக இன்னிலேருந்து காத்தால எட்டு மணிக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. எட்டு மணிலேருந்து சன் டிவி பாருங்கள். You will come to know about it. Thank you so much for all the love always.